அறம் ஏந்தி உங்களுடைய சோதனைகளை முறையிட்டு நீங்கள் அல்லாஹுவை அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் கனவு காண்பதுதான் நடக்கவே நடக்காது இறைவனை அழைத்தால் தான் சோதனைகள் நீங்கும் நபிமார்கள் அழைத்தார்கள் அல்லாஹுவை உறவுகளை உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவறால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கி கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹ் உடைய தூதச் சொன்னாகில் அழைத்த அந்த பிரார்த்தனையை நீங்களும் அலையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையில் இருந்து நீக்குவான் ல இல ஹ அந்த சுஹானக் வணக்கத்துக்குள் இறைவனை உன்னை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இனிக்கும் துமினவ்வாலுமீன் அர் அநீதம் செய்பவன் யா அல்லாஹ் அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனைகளை நீக்க யா அல்லாஹ் അല്ലാതെ ഇബ്രാഹിം അളത്താൽ അളിത്താ നീക്കി അളത്താൽ അളത്താൽ അളിത്താൻ നാം അളിത്തോം അല്ലാഹു நாம் கேட்டோம் அல்லாஹிடத்தில் நாம் முறையிட்டோம் ஐயா அல்லா இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு இந்த சோதனையை நீக்கி யா அல்லா என் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ அந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் யா அல்லா என் கவலையை நீக்கி என்று கேட்டீர்கள்